வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகேஷுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குது வந்திருக்கிறது அஞ்சலின்னு. அஞ்சலி அங்கே தான் இருக்காங்க, அவங்க அசிஸ்டண்ட்டை பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து, டேய் அவங்க என்னோட ஒய்ஃபு சரியா, அதனால் நீ நல்ல விதமாக பார்த்துக்கணும், ஏதாவது ஒன்று நடந்துச்சு உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், சரி சார் அப்படின்னு சொல்லும்போது, மேடம் வந்திருக்கிறது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு, நீங்கள் உட்காருங்க சார் ஃபோன் அடித்தார், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. டேய் உங்களுக்கு நான் எவ்வளோ வேணாலும் பணம் தரேன்டா, அதை வச்சுட்டு வாழ்க்கையை ஜம்முன்னு வாழ பாருங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. மேடம் நீங்கள் என்ன போட்டு வாங்கினாலும் அதெல்லாம் நடக்கவே நடக்காது, எங்கள் பாஸ் தான் எங்களுக்கு எல்லாமே, நீங்கள் எங்ககிட்ட பேசுகிறதுனால 10 பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை, மகேஷ் வந்து உங்களை மாட்டி விட்டுருவான்டா, அவர் எங்களுக்காக எவ்வளோ செஞ்சுருக்காரு தெரியுமா, நாங்கள் எல்லாரும் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ எங்கள் பேரில் எத்தனை லட்சம் ரூபாய்க்கு சொத்து இருக்குன்னு தெரியுமா, அவர் எங்களுக்காக முன்னாடி வந்து நிற்பார், நீங்கள் வேற எக்காலத்துலேயும் நாங்கள் எங்கள் பாஸை விட்டு கொடுக்கவே வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப அதுக்கு வாய்ப்பே இல்லை போலயே, இவங்கக்கிட்ட எவ்வளோ போட்டு வாங்கினாலும். உடனே கீழே நிறைய மண் இருக்குது, அதெல்லாம் தூக்கி போடுறாங்க. உடனே அவங்க கொஞ்சம் நேரம் வந்து தெரியாமல் வந்து இருக்குது, டக்கு டக்குன்னு கயிறை அவுக்கலான் இருக்கிறப்ப மகேஷ் வந்து கை தட்டிக்கிட்டே மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாரு. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாவ், எவ்வளோ ஸ்மார்ட்டான திட்டம், இது எல்லாம் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. இருப்பினும் என்னோட அஞ்சலிக்கு இதெல்லாம் சாதாரண விஷயமாச்சே அப்படின்னு சொல்லும்போது நம்ம அஞ்சலி பாட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல. ஏய் என்னையா நினச்சிட்டு இருக்க, நான் மதி, நான் உன்கிட்ட இருந்து இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போகலான் தான் நான் வந்திருக்கேன். நீ யார் யார் சொல்லி இதெல்லாம் நடிக்கிற, உனக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு எல்லாம் நான் அறிவேன். அப்படி இருக்கும்போது என்கிட்டயே வந்து பேசுறியே. சரி அஞ்சலி, நீ என்னோட மனைவின்னு தெரிஞ்சிருச்சு, நான் எவ்வளோ நாளாக தெரியுமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீ வந்துட்டேன்னு தெரிஞ்சுதான் எனக்கு சந்தோஷமாக வந்து இருக்கு. சும்மா வளராத, நடித்தது போதும், நீ தான் அஞ்சலி, நான் தான் சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. சரியா, நான் தான் அஞ்சலி, அஞ்சலி மாதிரி பேசுறியா, நான் உன்னை எப்படியெல்லாம் நம்பினேன், நீ தான் எல்லாத்துக்கும் காரணமா, எதுக்காக உங்கள் அம்மாவை இது மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் நீங்களாம் கொஞ்சம் தனியாக வெளியே வெயிட் பண்ணுங்கடா, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே, இவனை நம்பாதம்மா, இவன் நல்லவன் போல் வந்து நடிப்பான். அஞ்சலி நான் யார் விஷயத்தில் வேணாலும் எப்படி வேணால் நடந்திருக்கலாம், ஆனால் உன் விஷயத்தில் ஏதாவது 1-2 தப்பு பண்ணியிருப்பானா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நினச்சிட்டு இருக்க, நீ என்ன நல்ல விதமாக பார்க்குறேங்கிற பேரில் என் குடும்பத்தையே பாடாப்படுத்தியிருக்க, அதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, சொல்லுடா எங்கள் அப்பா எங்கே இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க.
என்கிட்ட எந்த விதமான விளக்கமும் கேட்டாலும் கிடைக்காது. நீங்கள்லாம் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் நான் தான் முடிவு பண்ணணும். அஞ்சலி, நான் உனக்காக என்னென்னலாம் வந்து கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஃபாதர் கிட்டலாம் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டேன். கடவுள் எனக்கு கருணை காட்டிட்டாங்க. நீ உண்மையிலேயே அருமையாக திட்டம் போட்டு வச்சிருக்க. இதை மூஞ்சிக்கு நேராக கேட்டிருந்தா இவ்வளோ தூரம் நீ செயல்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. நானே உன்கிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பேன். ஏன் அஞ்சலி என்னை நம்ப மாட்டியா என்ன? நீ கேட்டு நான் ஏதாவது மறைப்பனா என்ன? நீ என்னடா உண்மையாக என்கிட்ட நடந்திருக்க, எல்லா விஷயத்தையும் வந்து மறைச்சிக்கிட்டு தானடா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அப்பாவை பற்றி கண்டுபிடிக்கணும் தான் நான் இங்கே வந்தேன். உண்மையை சொல்லு, எங்கள் அப்பா இருக்காரா இல்லையா? அஞ்சலி, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எங்கள் அப்பா இருக்காரா இல்லையா? இருக்காரு, போதுமா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லிடுறாங்க. என்னடா சொல்கிற? எதுக்காகடா எங்கள் அப்பாவையும் எங்கள் அம்மாவையும் இது மாதிரி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? முருகனோட அம்மாவையும் நீ இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கல்ல, அதுவே என்னோட அஞ்சலி சந்தோஷமாக தான் இருக்கு. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் எப்படி இருப்பீங்க ஏது இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் விருப்பப்பட்டதுபடி தான் நடக்கணும்னு நான் ஆசைப்படுவேன். அது மட்டும் தெள்ள தெளிவாக இருப்பேன். அந்த விஷயத்தை மட்டும் யாராவது சம்மந்தப்பட்டாங்கன்னா நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கலாம் வாய்ப்பே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்க. என்னடா அப்படி நாங்கள் என்னடா பண்ணோம்? எங்கள் அப்பாவை காட்ட புரியா இல்லையா? மன்னிச்சிரு அஞ்சலி, என்னால் அது முடியாது. ஏன்டா ஏன்டா அப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? நீ சொல்கிறது கொஞ்சமாவது நல்லதாக வந்து இருக்கா? எங்கள் அப்பாவை என்கிட்ட விட்டுரு, கண்டிப்பாக இல்லாட்டி நான் உன்னோட மனைவியாக இருக்க வாய்ப்பே இல்லை. நீ ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, அஞ்சலி அப்படியெல்லாம் வந்து பேசாத, நீ என்னோட மனைவி. என்னடா ஆவுனா மனைவி மனைவிங்கிற? நீ எல்லாத்துக்கும் காரணமாக இருந்திருக்க. எங்கள் அப்பா ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரையும் கட்டி போட்டு வச்சிருக்க. அதுக்காக எவ்வளோ ட்ராமாலாம் வந்து ஆடி இருக்க. நான் உன்னை ஜீர்ணிக்கவே முடியாதுடா. நீ என்னோட புருஷனாக இருக்கிறனால தானடா இவ்வளோ உரிமை வந்து எடுத்துக்கிற. கேட்டால் உனக்காக தான் அஞ்சலி, உனக்காக தான் அஞ்சலின்னு சொல்லி என் குடும்பத்தையே வந்து கஷ்டப்படுத்துறல. இனிமேட்டு நீ யாரும் நான் யாரும், இந்த தாலி இருக்கிறதுனால தான் நான் பேசுகிறேன். அஞ்சலி வேணாம், தேவையில்லாமல் எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்காதுன்னு சொன்னோன்னே தாலியை வந்து கழட்டிடுறாங்க. கழட்டி மூஞ்சிக்கு நேராக வந்து வீசுகிறாங்க அந்த இடத்துல. இதை நம்ம மகேஷ் வந்து ஜீர்ணிக்கவே முடியல. எனக்குன்னு யார் இருக்கா? எனக்குன்னு நீயும் நம்ம குழந்தைங்களும் மட்டும்தான் இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்காக தான் நான் என்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நீ என்னை விட்டு போயிடுவேன்னு நினச்சி தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். உன் பேச்சில் நக்கல் திமிரு இது எதுவுமே வந்து குறையவே இல்லை. நீ என்றைக்குமே மாற மாட்டடா. உன்னை பற்றி இருக்கிற விஷயந்தான் ஆரம்பத்துலேருந்து வந்து தெரிஞ்சிச்சு. நீ தானே முருகன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம். உன்னெல்லாம் நம்பி எப்படிடா உன் கூடலாம் நிம்மதியாக இருக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நிச்சயம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. மகேஷ்க்கு எல்லாமே அஞ்சலி தான். அச்சோ இப்படியெல்லாம் வந்து பேசிட்டா என்னை விட்டு அவள் போயிடுவாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அஞ்சலி உன் காலில் வேணான்னு விழுவுறேன், இனிமேட்டு யாரை பற்றியும் எனக்கு தேவையில்லை, அவசியம் இல்லை. நான் செஞ்ச விஷயம்லாம் அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல. உங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் இனிமேட் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடாத. நீ எனக்கு வேணும் அஞ்சலி. நீ இல்லைன்னா என்னால் எப்படி இருந்து நிம்மதியாக இருக்க முடியும்? எல்லாம் உனக்காக தான். நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பு 100% உண்மைதான். அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறப்ப, லட்சுமி அம்மா வந்து துளசிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து, என்னம்மா இன்னமும் வந்து காணும், நீ ஏதாவது ஒன்று பண்ணுமா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, அத்தை வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாங்க, என்னால் ஜீரணிக்கவே முடியல, மகேஷ் மாப்பிள்ளையா இப்படி, அவனை போய் மாப்பிள்ளைன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு அஞ்சலி நீ ஏதாவது காப்பாற்று அஞ்சலியா அப்படின்னு துளசிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பேசி முடித்த உடனே டக்கு டக்குன்னு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல அதிகாரிக்கு வந்து ஃபோன் அடித்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சார் இது மாதிரி நீங்கள் தான் சார் உதவி செய்யணுங்கிற மாதிரி கேட்டுடுறாங்க நம்ம துளசி. உடனே அந்த இடத்துக்கு வேக வேகமாக அதிகாரியும் வந்துக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் மகேஷ் வந்து கேட்குறாங்க, நான் உன்கிட்ட அன்பா பாசமாக கேட்டேன், நீ அதுக்கு சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல, கோவப்பட்டு பேசினா மட்டும்தான் என் அஞ்சலி வந்து சமாதானம் ஆவாளா, தயவு செஞ்சு நீ இனிமேட்டு மதியாலாம் நடிக்காத, என்னால் இந்த ட்ராமாவெல்லாம் கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, பாத்தியாமா இவன் எப்போதும் இப்படிதாம்மா வந்து பண்ணுவான், உன்கிட்ட அன்பா பாசமாக வந்து பேசுகிறான், அந்த காரியம் நடக்கலைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் கோவப்படுவான், இவன் யார் என்ன ஏதுன்னு தெரியும், நான் 2008லேருந்து இவன்கிட்ட ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இந்த 4 செவுத்தை விட்டால் வேறு எதுவுமே இல்லை, வேணா இடம் வேணா மாறும் தவிர இந்த 4 செவுரு மாறினதா சரித்திரத்திலே இடம் இல்லை, என்ன ஒரு 15-17 வருஷம் ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க முருகனோட அம்மாவை. உங்கள் பையன் வேறு யாரும் இல்லை, என்னோட அண்ணன் தான் அப்படின்னு நம்ம அஞ்சலி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா தான் சின்ன வயசுலேருந்து முருகனை எங்கள் வீட்டில் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அன்பா பாசமாக வந்து இருக்காங்க. பரவாயில்லம்மா, முருகனுக்கு என்னை விட ஒரு நல்ல பாதுகாப்பான இடம் கிடச்சிருக்கே, முருகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்கிற மாதிரி கேட்குறப்ப, கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன குடும்ப பாசத்தை வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, நான் இங்கே ஒருத்தன் இருக்கேன்னு நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அதிகாரி வராங்க. அந்த இடத்துல அதிகாரி வந்த உடனே இதை எதிரே பார்க்கல மகேஷ் வந்து சொல்கிறாங்க, டேய் நீங்கள் எல்லாரும் போங்கடா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அந்த பில்டிங்கை வந்து ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. வேக வேகமாக வந்துடுறாங்க. வந்து முடிச்சதுக்கப்புறம் மகேஷ் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அஞ்சலி நான் உள்ளே இருக்கேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு, எல்லாம் உனக்காக தான் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம மகேஷ் இதை பார்த்த உடனே, கண்டிப்பாக உனக்கு நான் மன்னிப்பே தரமாட்டேன், எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அஞ்சலி, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். இந்த ட்ராமாவெல்லாம் வெளியில் எங்கேயாவது வச்சுக்க, என்கிட்ட எதுவும் வச்சுக்காத, உன் மேலே இருக்கிற நம்பிக்கையே வந்து உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப மகேஷ் ஃபீல் பண்ணி அழுவுறாப்புல. அஞ்சலி நீ எனக்கு ரொம்ப முக்கியம் அஞ்சலி, என்னை மன்னிச்சிரு அஞ்சலி, வேறு எதுவும் நான் உன்கிட்ட கேட்கல, நான் உள்ளே போகிறத நினச்சி எனக்கு சந்தோஷம் தான், என்னை மன்னிச்சிருன்னு கத்துறாங்க.